சிவகார்த்திகேயனுக்கு சம்மட்டி அடி கொடுத்த நடிகர் ஜீவா. பழையபடி விஜய் டிவிக்கே ஓடிடு. என்ன ஆட்டம்! நடிகர் ஜீவா கதாநாயகனாக நடித்துள்ள இந்த படம் பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு சூப்பர் கம்பேக் கொடுத்திருக்கின்றது. இந்த ஆண்டு பொங்கல் படங்களில் உண்மையான வெற்றி படம் என்றால் அது தலைவர் தம்பி தலைமையில் படம்தான். கடந்த பதினைந்தாம் தேதி ரிலீஸான இந்த படம் ஏழு நாட்கள் முடிவில் இந்திய அளவில் சுமார் இருபது கோடி ரூபாய் வசூலை தாண்டி இருக்கின்றது. இன்னும் சில தினங்களில் டி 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 படம் முப்பது கோடி ரூபாய் வசூலை எளிதாக எட்டிவிடும் என்று சொல்லப்படுகின்றது. விநியோகஸ்தர்களுக்கு ஒரு லாபகரமான வசூலை இந்த படம் கொடுத்திருக்கின்றது. இந்த பொங்கல் ரிலீஸில் நடிகர் விஜய் நடித்த ஜனநாயகன் படம் வராமல் சென்சார் விவகாரத்தில் சிக்கி ஒதுங்கிவிட்டது. சிவகார்த்திகேயன் நடித்த பராசக்தி, கார்த்தி நடித்த வா வாத்தியார் ஆகிய இரண்டு படங்கள் பொங்கல் களத்தில் மோதியது. பராசக்தி படம் முதல் வாரத்தில் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் வசூலை எட்டியிருந்தாலும் இரண்டாவது வாரத்தில் அந்த படத்தின் வசூல் வேகம் வெகுவாக குறைந்துவிட்டது. நலன் குமாரசாமி இயக்கத்தில் வெளியான வா வாத்தியார் படமும் பெரிய அளவில் ரசிகர்களின் மனதை கவரவில்லை. ஆனால் டி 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 என சுருக்கமாக அழைக்கப்படும் தலைவர் தம்பி தலைமையில் படம் பெரிய வசூலை பெற்றிருக்கிறது. படத்தின் கதைக்களம் தான் இந்த படத்தின் மாபெரும் வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதாவது கதை மட்டுமே இந்த படத்தை ஜெயிக்க வைத்திருக்கின்றது. ஒரு வீட்டில் திருமணச் சடங்கும் பக்கத்து வீட்டில் இறுதிச் சடங்கும் ஒரே நேரத்தில் ஒரே தெருவில் நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அடுத்தடுத்து இரண்டு வீடுகளில் இது நடக்கும் போது இரண்டு தரப்பிற்கும் ஏற்படும் ஈகோ யுத்தத்தை கதாநாயகன் ஜீவா எப்படி சமாளிக்கிறார் என்பதுதான் இந்த படத்தின் கதைக்களம். இதில் முக்கிய கேரக்டர்களில் தம்பி ராமையா, இளவரசு மற்றும் ஜென்சன் திவாகர் ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். மலையாளத்தில் நடிகர் ஃபசில் ஜோசப் நடித்த பாமிலி படத்தை இயக்கியவர் நிதிஷ் சகாதேவ். தமிழில் டி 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 படம் மூலம் அறிமுகமாகி பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். பராசக்தி படத்துடன் டி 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 படத்தை ஒப்பிடுகையில் அங்கு எமோஷன் மற்றும் மாஸ் காட்சிகள் தூக்கலாக இருந்தன. ஆனால் தலைவர் தம்பி தலைமையில் படத்தில் யதார்த்தம், கிராமத்து நகைச்சுவை மற்றும் நுணுக்கமான திரைக்கதைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருந்தது. பொங்கலுக்கு வெளியான மூன்று படங்களில் நடிகர் ஜீவா நடித்த டி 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 படம் மட்டுமே ரசிகர்களுக்கு பெரிய விருந்தாக அமைந்துவிட்டது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஜீவா ஒரு பஞ்சாயத்து தலைவராக மிகவும் அமைதியான, அதே நேரத்தில் முதிர்ச்சியான நடிப்பை இதில் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த படத்திற்கு தொடர்ந்து கிடைத்து வரும் ஆதரவு இன்னும் பல மடங்கு வசூலை குவிக்கும் என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பராசக்தி மற்றும் வா வாத்தியார் படங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஏராளமான தியேட்டர்கள் இப்போது டி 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 படத்தின் திரையரங்குகளாக மாறி வருகின்றன.
சத்தமே இல்லாமல் வந்து சம்பவம் செய்த நடிகர் ஜீவா பெரிய ஆரவாரமே இல்லாமல் வசூல் வேட்டையில் அமர்க்களப்படுத்தி வருகிறார். அதே நேரத்தில் ஆக்ஷன் ஹீரோவாக புரட்சி நாயகனாக களத்தில் இறங்கிய பராசக்தி நாயகன் சிவகார்த்திகேயன் இனி பழையபடி காதல் காமெடி என்று தனது வழக்கமான ஜானருக்கே திரும்பி விடுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. மீண்டும் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் போன்ற படங்களில் நடித்தால்தான் சிவகார்த்திகேயன் Tamil cinema வில் தாக்குப்பிடிக்க முடியும் என்று ரசிகர்கள் கலாய்த்து வருகின்றனர்.